வணக்கம். தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல முக்கியமான செய்திகளுடன் வந்திருக்கின்றோம். அதாவது இன்றைய நாலு மிக முக்கியமான செய்திகள், மிகவும் அவசியமான விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய மிகவும் பாரதூரமான செய்திகள், அதாவது அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி அளிக்கின்ற செய்திகளாகத்தான் காணப்படுகின்றது. இந்த செய்திகள் செய்திகளை பற்றி நாங்கள் பார்க்கின்ற போது முதலில் இந்த பூநகரி சங்குப்பட்டி பாலத்தில் சுரேஷ் குலதீபா என்கின்ற யாழ்ப்பாணம் காரைநகரை சேர்ந்த ஒரு பெண் கொலை செய்யப்பட்டு சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அதாவது நீருக்கடியில் பூநகரி சங்குப்பட்டி பாலத்தில் உள்ள பூநகரி நீர்நிலைகளில் அந்த சடலம் மிதந்திருக்கின்றது. மிகவும் கன சச்சிதமாக கொண்டு சென்று அந்த கொலை நடைபெற்றிருக்கின்றது. இந்த கொலைக்கான பின்னணிகள் பல கோணங்களில் போலீசாரை அந்த கொலையாளி ஏமாற்றி இருக்கின்றார் என்று தான் சொல்லலாம். எனவே இவ்வாறு அந்த கொலையாளி ஏமாற்றி பலரை பல முறை விசாரணைகள் செய்து இறுதியில் ஒரு முக்கியமான குற்றவாளிகளை கைது கைது செய்திருக்கின்றார்கள். இந்த குற்றவாளி நாங்கள் யார் என்று பார்க்கின்ற போது குப்புளானை சேர்ந்த ஒரு தவில் வித்துவான் தவில் வித்துவானை கைது செய்திருக்கின்றார்கள். எனவே கோவில்களில் அந்த தவில்கள் வாசித்து அந்த நிகழ்வை செய்கின்ற ஒரு தவில் வித்துவானுக்கும் இந்த குலதீவாக்கும் ஏற்பட்ட ஒரு காதல் தான் இந்த கொலைக்கு காரணம் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அடுத்ததாக வவுனியாவில் பூம்புகார், அதாவது வவுனியாவில் உள்ள பூம்புகார் என்கின்ற அந்த கிராமத்தில் திருமணமாகி மிகச் சொற்ப காலத்தில் ஒரு இளம் பொண் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதைவிட அந்த பொண்ணினுடைய தங்கைக்காரி சகோதரி என்கின்றவர், அதாவது மிகவும் குறைந்த வயதுடைய ஒரு சிறுமியை அந்த கொலையாளி கடத்தி சென்றிருக்கின்றார். இதுவரை அந்த கொலையாளியை மீட்கவும் இல்லை, கடத்தி செல்லப்பட்ட அந்த அந்த சிறுமியை மீட்கப்படவில்லை. கொலை செய்த கையுடன் தன்னுடைய மனைவியை கொலை செய்துவிட்டு மனைவியின் சகோதரி முறையிலான அந்த தங்கைக்காரியை அவர் கடத்தி சென்றதாக ஒரு செய்தி வெளியிடுக்கிறது வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக வவுனியா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இது சம்பந்தமான முழுமையான விவரத்தை நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். அடுத்ததாக இலங்கையையே அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள். எனவே துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் காரணமாக இலங்கையில் பொது பாதுகாப்பு நலிவடைந்திருக்கின்றது. இலங்கையினுடைய தேசிய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது. சமூக பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி எதிர்க்கட்சிகள் பல்வேறு கூக்குரல்களை எழுப்பி இருக்கின்றது. எதிர்க்கட்சிகள் இவ்வாறான பிரச்சனைகளை முன்வைத்துக் கொண்டிருக்கின்ற சமயத்தில் நேற்று முன்தினம் காலி மாவட்டத்தில் உள்ள அம்பலாங்கொடை என்கின்ற அந்த ஒரு அழகிய கிராமத்தில், அழகிய கடற்கரையில் இருக்கின்ற நகர சபை நகர சபையில் ஒரு துப்பாக்கிச்சூடு நட நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச்சூடு நகரசபை தலைவரைத்தான் கொலை செய்ததாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், அடுத்ததாக இந்த போதை வஸ்துக்கள் யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பு போன்ற பகுதிகளில் அளவுக்கு அதிகமான போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டு அந்த போதைப் பொருட்கள் கை கைப்பற்றப்படுகின்றன. இந்த கைப்பற்றப்படுகின்ற போதைப் பொருட்கள் என்ன நடக்கின்றது? கைப்பற்றப்படுகின்ற போதைப் பொருட்கள் பாதுகாப்பாக இருக்கின்றதா அல்லது உரிய முறையிலே அவை அழிக்கப்படுகின்றனவா அல்லது மீளவும் யாராவது குற்றவாளிகளுடைய கையிலே அது போய் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா என்று சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் மக்கள் மத்தியில் எழுந்தன. எனவே போலீசார்கள் போலீசார்கள் கூட இந்த போதை வஸ்து இந்த போதை கைப்பற்றப்படுகின்ற போதை போதை வஸ்துக்களினுடைய எண்ணிக்கைகளை ஏதாவது குளறுபடி விடுகின்றார்களா என்று சொல்லி பல்வேறு கோணங்களில் மக்கள் மத்தியில் சந்தேகங்கள் எழுந்திருக்கின்றன. நாளுக்கு நாள் யாழ்ப்பாணத்தில் கைப்பற்ற கைது செய்யப்படுகின்ற இளைஞர்கள் மற்றும் இளைஞர்கள் மற்றும் இளம்பராய சமூகத்தினரை கைது செய்கின்றார்கள். வகை தொகையின்றி அவர்கள் கைகளில் போதைப் பொருட்கள் கிடைக்கின்றன. எனவே போலீசார் தான் இவ்வாறு தங்களுடைய தாங்கள் கைப்பற்றப்படுகின்ற போதைப் பொருட்களின் எண்ணிக்கையை குறைத்து காட்டிவிட்டு மிகுதி பொருட்களை தாங்கள் எடுத்து இவ்வாறான குற்றச்சாட்டுகளுக்கு பயன்படுத்துகின்றார்களா என்ற சந்தேகம் கூட பொதுமக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. எனவே இவற்றுக்கு ஒரு சரியான பதிலொன்று கிடைத்திருக்கின்றது. இந்த கைப்பற்றப்படுகின்ற போதைப் பொருட்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோகிராம் இதுவரை யாழ்ப்பாணத்தில் கைப்பற்றப்படுகின்ற கைப்பற்றப்பட்ட போதை வஸ்துக்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோகிராம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த போதை வஸ்து பொருட்கள் எவ்வாறு பராமரிக்கப்படுகின்றன, என்ன நடக்கின்றது என்று என்பது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். எனவே எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எனவே நீங்கள் பண்ணுகின்ற அந்த லைக் தான் பலரை சென்றடையும். உங்களால் இயலாத பட்சத்தில் நீங்கள் இந்த காணொலியை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் ஏனையவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சங்குப்பிட்டி பாலத்தில் அண்மைய தினங்கள் சில அண்மைய சில தினங்களுக்கு முன்னர், அதாவது நம்ம அக்டோபர் பதினோராம் தேதி, அதாவது சில அண்மைய மாதத்தில் அக்டோபர் பதினோராம் தேதி ஒரு காரைநகர், யாழ்ப்பாணம் காரை நகரை சேர்ந்த சுரேஷ் கு சுரேஷ்குமார் குலதீபா என்கின்ற அந்த இளம் குடும்ப பொண் மிகவும் மர்மமான முறையில், மிகவும் கோரமான முறையில் கொலை செய்யப்பட்டு சங்குப்பிட்டி பாலத்துக்கு அடியில் பாய்ந்து கொண்டிருக்கின்ற பூநகரி நீர்நிலைகளில் வீசப்பட்டிருந்தார். இவ்வாறு வீசப்பட்டவர் சம்பந்தமாக பலவேறு தகவல்கள் பலவேறு திசைகளில் சென்று கொண்டிருந்தன. பல்வேறு தகவல்கள் குழப்பகரமாகவும் போலீசாரை குழப்பி அடிக்கும் முகமாகவும் பல்வேறு தகவல்கள் வெளியாகி கொண்டிருந்தன. போலீசார் பல கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் சரியான குற்றவாளிகளை கைது செய்யவில்லை. ஆனால் நேற்று முன்தினம் இந்த குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சரியான உண்மையான குற்றவாளி தான் என்று சொல்லி தற்போது இவர் நிரூபணமாகி இருக்கின்றார்.
காரைநகர் யாழ்ப்பாணம் காரைநகர் குரே சுரேஷ்குமார் குலதீபா இரண்டு பிள்ளைகளின் தாயான இந்த இளம் குடும்ப பொன் சங்குப்பிட்டி பாலத்தில் கொலை செய்ய கொலை செய்து வீசப்பட்டிருந்தார். யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு தவில் வித்துவான் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த தவில் வித்துவானுடைய கைது குறித்த பொன் கடந்த அக்டோபர் மாதம் வவுனியாவுக்கு தன்னுடைய நண்பிகளினுடைய வீட்டுக்கு செல்வதாக கூறியிருந்தார். எனவே முன்னர் வந்த சில விட விடயங்களை நாங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். இந்த பொன் வவுனியாவில் உள்ள தன்னுடைய நண்பியினுடைய வீட்டுக்கு செல்வதாக கூறியிருந்தார். அவ்வாறு கூறினவர் தான் மறுநாள், அதாவது பதினோராம் தேதி அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி வீட்டிலிருந்து வெளியே சென்றவர் தன்னுடைய கணவருக்கு கூறிவிட்டு சென்றார். அதாவது தான் தன்னுடைய நண்பியினுடைய பிறந்தநாள் வீட்டுக்கு வவுனியாவுக்கு செல்வதாக கூறியிருந்தார். ஆனால் இவர்களுக்கிடையில கருத்து முரண்பாடுகள் வந்ததாகவும் பின்னர் கணவன் அதற்கு அனுமதித்ததாகவும் பெருந்தொகையான நகைகளை அவர் கழுத்தில் அணிந்து சென்றதாகவும் ஏறக்குறைய பத்து பவுனுக்கு மேற்பட்ட நகைகளை அவர் அணிந்து சென்றதாக கூறுகின்றார். எனவே இந்தளவு பணம் ஏன் என்று சொல்லி கேட்டதற்கு தனது நண்பிக்கு நண்பி கஷ்டப்பட்டவள் என்று சொல்லியும் அவள் சில நகைகளை கேட்டதாகவும் அவளுக்கு தான் இதை பங்கீடு செய்து அவள் அணிந்து விட்டு பிறகு திருப்பித் தருவதாக கூறியதற்கமைய சரி என்று அவருடைய கணவனும் ஒத்து அந்த நகைகளை அணிந்து செல்வதற்காக அனுமதித்திருந்தார். இதன் பின்னர் இது நடந்தது அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி. அன்று அதற்கு மறுநாள் பன்னிரெண்டாம் தேதி இந்த பொண்ணினுடைய சடலம் பூநகரி சங்குப்பிட்டி பாலத்தில், அதாவது கிளிநொச்சியும் யாழ்ப்பாணத்தை இணைக்கின்ற இன்னொரு தரை இன்னொரு பாதை இன்னொரு கரை பாதையான பூநகரி சங்குப்பிட்டி பாத பாலத்தில் அதன் அடியில் உள்ள நீர்நிலைகளில் இருந்ததாக கூறப்பட்டது. இது சம்பந்தமாக உடனடியாக போலீசுக்கு போலீசாருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து போலீசாரினுடைய தடயவியல் பரிசோதனை போலீசார்கள், தடயவியல் குற்ற தடுப்பு தடயவியல் போலீசார் உட்பட பல போலீசார் அங்கு பிரசன்னமாகி அது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். எனவே இந்த பொன் முக முகத்திலும் மற்றும் கால்களிலும் ஒரு எரியக்கூடிய திரவத்தை ஊற்றப்பட்டு முகம் மற்றும் கால்கள் சிதைக்கப்பட்ட நிலையில மேலாடை மட்டும் அதற்கு கீழ் அரைக்கு கீழே ஆடைகள் இல்லாமல் காணப்பட்டார். இதன் போது பல்வேறு கோணங்கள் அப்போது பல்வேறு சந்தேகங்கள் நிலவியது. இந்த பொன் கடுமையான பாலியல் வல்லுறவுக்கு உட்பட்டு உட்படுத்தப்பட்ட பின்னர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம், பலர் சேர்ந்து பாலியல் வல்லுறவை மேற்கொண்டிருக்கலாம் என்று சொல்லியெல்லாம் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட போதிலும் அது உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாணத்தில் உடற்கூற்று பரிசோ பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டிருந்தது. உடற்கூற்று பரிசோதனையில் அந்த பொண்ணினுடைய சுவாச பைக்குள்ள, அதாவது நுரையீரலுக்குள் அதிகளவு நீர் சென்றதால் தான் மூச்சு திணறலால் இறந் இறந்திருக்கின்றார் என்று சொல்லியும், மேலும் அந்த பெண் கற்பழிக்கப்பட்டதற்கான எந்தவித தடயங்களும் இல்லை என்று சொல்லியும் உடற்கூற்று பரிசோதனையில் தெரிய வந்திருக்கின்றது. இதன் பின்னணியில் போலீசார் பல கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். இதன் போது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு பாமசிஸ்ட், அதாவது மருந்து கடையில் மருந்து கடை மருந்து கடை உரிமையாளரையும் அவருடைய உதவியாளரையும் கைது செய்திருந்தார்கள். அவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அவர்கள் தாங்கள் அந்த கொலைக்கு சம்பந்தப்படவில்லை என்று சொல்லி உறுதியாக தெரிவித்திருந்தார்கள். இதே போல இதற்கு முதல் ஒரு குடும்பத்தையும் ஒரு குடும்பத்தை ஒரு ஒரு கணவன் மனைவி ஆகியோரை யாழ்ப்பாணத்தில் கைது செய்திருந்தார்கள். இவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கிளிநொச்சியைச் சேர்ந்த இன்னொருவரை கைது செய்வதாக கூறியிருந்தார்கள். இந்த விசாரணைகளிலும் அவர்கள் தாங்கள் அந்த கொலைக்கு காரணமில்லை என்பதை நிரூபித்திருக்கின்றார்கள். இதன் பின்னர் டிப்பர் வாகனம் ஒன்று அந்த பன்னிரெண்டாம் தேதி அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி அதிகாலையில் அந்த வீதியாக வந்ததா வந்தபோது, அதாவது பூநகரி சங்குப்பட்டி பால வீதியால் வந்தபோது ஒரு வெள்ளை நிற கார் ஒன்றில் சந்தேகத்துக்கிடமான நிலையில் சிலர் அங்கு காணப்பட்டதாகவும் அவர்கள் அவசரம் அவசரமாக அந்த காரை எடுத்துக்கொண்டு கிளம்பியதாகவும் போலீஸ் விசாரணையில் கூறியிருக்கின்றார். எனவே இதன் பின்னணியில் பல கோணங்களில் போலீசார் விசாரித்ததில் யாழ்ப்பாணம் குப்பிளானை சேர்ந்த ஒரு தவில் வித்துவான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இவருடன் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் முதற்கட்ட விசாரணைகளில் பல திடுக்கிடும் சம்பவங்களை இவர் உண்மையை ஒத்துக்கொண்டிருக்கின்றார். பல திடுக்கிடும் உண்மைகளை ஒத்துக்கொண்டிருக்கின்றார். தவில் வித்துவான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த தவில் வித்துவானுடன் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் குறித்த முதற்கட்ட விசாரணையில் தனக்கும் அந்த பொண்ணுக்கும் இடையிலான தொடர்புகளை அவர் தெளிவாக கூறியிருந்தார். கடந்த ஒரு சில ஒரு மாதத்துக்கு முன்னா முன்பதாக கோயில் ஒன்றில் தன்னை சந்தித்ததாகவும் அந்த பொண்ணுக்கும் தனக்கும் அதற்கு பிறகு தொடர்புகள் ஏற்பட்டதாகவும் கூறுகின்றார். அந்த தொடர்பு நட்பாக மாறி பின்னர் காதலாக மாறியதாகவும் அந்த வித்துவான் கூறுகின்றார். இதன் பின்னர் தமக்கு இடையில நீண்ட நாட்கள் தொலையா தொலைபேசி நீண்ட நாட்களாக தொலைபேசி உரையாடல்களில் ஈடுபட்டதாகவும் கூறுகின்றார். எனவே இந்த தவில் வித்துவான் தான் இந்த பொண்ணை ஏமாற்றி கூட்டி சென்று கொலை செய்திருக்கின்றார். எனவே இதன் பின்னர் யாழ்ப்பாணத்தில் உள்ள யாழ் மாவட்ட செயலகத்தில் உள்ள கச்சேரி அடியில் ஒரு வெள்ளை நிற கார் ஒன்றை இவர்கள் வாடகைக்கு அமர்த்தி இருக்கின்றார். யார் அமர்த்தி இருக்கிறார்? இந்த தவில் வித்துவான் வாடகைக்கு அமர்த்தி இந்த பொண்ணை அந்த காரில் தான் கிளிநொச்சிக்கு அழைத்து செல்வதாக இந்த பொண்ணை அழைத்து கூட்டி சென்றிருக்கின்றார். இந்த பொண்ணும் அதற்கு இசைந்து தன்னிடமிருந்த விலை கூடிய பவுன் பவுன்களை கழுத்தில் அணிந்து கொண்டு அவருடன் வாழ்வதற்காக சென்றதாக தெரிய வருகின்றது. எனவே இவர்கள் இருவரும் தனிமையில் வாழ்வதற்காகத்தான் கிளிநொச்சி மாவட்டத்துக்கு சென்றிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே கிளிநொச்சிக்கு கூட்டிச் செல்கின்ற போது இவர்கள் பூநகரி சங்குப்பட்டி பாலத்தினூடாக பயணத்தை மேற்கொண்டிருந்தார்கள். அவ்வாறு மேற்கொண்டிருந்த சமயத்தில் அந்த பொண்ணுக்கு குடிபானம் ஒன்றில் மயக்க மருந்தை கலந்து பூநகரி அடியில் வைத்து அவர் அந்த பொண்ணை பருகுமாறு குறிப்பிட்டிருந்தார். எனவே குளிர்பானம் தானே என்று சொல்லி அந்த பொண்ணும் பருகி இருக்கின்றார். இதன் பின்னர் சில நிமிடங்களின் பின்னர் அந்த பொண் மயக்கமடைந்திருந்தார். மயக்கமடைந்ததை பயன்படுத்தி அவர்கள் இந்த இந்த தமிழ் வித்துவான் அந்த பொண்ணை கொலை செய்திருக்கின்றார். கொலை செய்து கடலில் வீசி இருக்கின்றார். எனவே இவர்கள் வீசிவிட்டு அதன் பின்னர் அந்த காருடன் கிளிநொச்சிக்கு பயணமாகியிருக்கின்றார்கள். பயணமாகிய போது கிளிநொச்சியில உருத்திரபுர பகுதியில் இந்த பெண்ணுடைய ஏனைய உடைமைகளை வைத்து அழித்துவிட்டு சென்றிருக்கிறதாக கூறுகின்றார்கள். இதே இடத்துல அண்மைய சில நாட்களுக்கு முன்னர் கிளிநொச்சி உருத்திரபுர பகுதியில் ஒரு வயலில வயலை செய்து கொண்டிருந்த உழவு இயந்திர சாரதி ஒரு போனொன்று சந்தேகத்துக்கிடமாக இருப்பதாகவும் அந்த போனை போலீசாரிடம் கொடுத்ததாகவும் கூறுகின்றார்கள். இதே வேளையில் கிளிநொச்சி உருத்திரபுர பகுதியில் சந்தேகத்துக்கிடமான சில தடய பொருட்கள் மீட்கப்பட்டிருந்ததாக அண்மையிலே ஒரு சமூக ஊடகத்தில் வெளிவந்திருந்தது. இதில் பல மருந்து பொருட்கள், குளிர்பானங்கள் மற்றும் ஆடைகள் அனைத்தும் காணப்பட்டதாகவும் இந்த சந்தேகத்தை குறித்த சமூக ஊடகவியலாளர் யாழ்ப்பாணத்தில் கொலை செய்யப்பட்ட சுரேஷ்குமார் குலதீபாவினுடைய ஆபரணங்களாக இருக்கலாம் என்று சொல்லியும் அந்த குலதீபாவினுடைய தொலைபேசியாகத்தான் இந்த தொலைபேசி இருக்கலாம் என்று சொல்லியும் குறிப்பிட்டிருந்தார். எனவே இது சம்பந்தமாக போலீசார்கள் அந்த கோணத்திலும் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். எனவே பலவேறு கோணங்களில் போலீசாரினுடைய விசாரணையில் கொலையாளி மிகவும் சச்சிதமாக சிக்க வைக்கப்பட்டிருக்கின்றார். கொலையாளியை கண் கையும் மெய்யுமாக இந்த போலீசார்கள் தற்போது கை கை செய்திருக்கின்றார்கள். எனவே முதற்கட்ட விசாரணையின் போது குறித்த கொலையாளி அனைத்து விடயங்களையும் ஒத்துக்கொண்டிருக்கின்றார். குறித்த குறித்த தவில் வித்துவான் குறித்த தவில் வித்துவான் தமிழ் வித்வானுடன் த குறித்த தமிழ் வித்வானை மேற்கொண்ட விசாரணைகளில் மேலும் அவர் தெரிவிக்கையில் இந்த குலதீபா அணிந்திருந்த பத்து பவுன் நகையினையும் சுன்னாகத்தில் உள்ள ஒரு தனியார் நிதி நிறுவனத்திடம் அடகு வைத்ததாகவும் இதற்காகத்தான் பதினேழு லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்றதாகவும் அந்த பணத்தினை தன்னுடைய சொந்த தேவைகளுக்காக பயன்படுத்தியதாகவும் தெரிவித்திருக்கின்றார். எனவே அதன் அடிப்படையில் குறித்த நிதி நிறு குறித்த தனியார் நிதி நிறுவனத்தை போலீசார் போலீசார் சென்று விசாரித்த போது அங்கு அங்கு அடகு வைத்திருந்த நகைகள் அனைத்தையும் போலீசார் மீட்டிருக்கின்றார்கள். எனவே இவர் மீது மேற்கொண்ட விசாரணைகளின் போது பல திடுக்கிடும் தகவல்களை இவர் வெளியிட்டு வெளிப்படுத்தி இருக்கின்றார். இன்னும் பல தகவல்களை இவர் வெளிப்படுத்தாமல் இருக்கின்றார். எனவே இவர் மீது எழுபத்தி ரெண்டு மணி நேர விசாரணைகளை மேற்கொள்வதற்காக நீதிமன்றத்தில் இவர் ஒப்படைக்கப்பட்டு அதற்கான அனுமதியை கோர உள்ளதாக குறித்த குறித்த புலன் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற கிளிநொச்சி குற்றத்தடுப்பு போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்த இன்னொரு அதிர்ச்சி தகவலையும் நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். இன்னொரு அதிர்ச்சி தகவல் எங்கு நடந்தது என்று சொன்னால், இது வவுனியா வவுனியாவில் உள்ள பூம்புகார் என்ற கிராமத்தில் நடந்திருக்கின்றது. வவுனியா பூம்புகார் கிராமத்தில் திருமணமாகி மிக சொற்ப காலங்களே ஆகிய ஒரு இளம் குடும்ப பெண் கொடூரமான முறையில் குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இதன் பின்னணியில் நாங்கள் நோக்குகின்ற போது ஒரு தாயாருக்கு இரண்டு பிள்ளைகள், அந்த இரண்டு பிள்ளைகளும் பொன் பிள்ளைகள். எனவே மூத்த பிள்ளைகளை திருமணம் செய்து ஒருவர் பூம்புகார் நகரத்தில் வாழ்ந்திருக்கின்றார். இவர்களுடைய திருமணம் காதல் திருமணமா அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணமா என்பது இதுவரை தெரிய தெரியப்படுத்தப்படவில்லை. எனவே இந்த கணவன், மனைவி மற்றும் அவருடைய மைத்துனி மற்றும் மாமியார் ஆகியோர் ஒரு வீட்டில் வசித்து வந்திருக்கின்றார்கள். இந்த மாமியார் தினக்கூலி வேலை செய்பவராகவும் இவர் வேலைக்கு சென்றதாகவும் கூறப்படுகின்றது. வேலைக்கு சென்றுவிட்டு இந்த மாமியார் வந்தபோது வீட்டில் எவரும் இருப்பதற்கான அறிகுறிகள் தென்படவில்லை என்று சொல்லியும் மயான அமைதியாக காணப்பட்டதாகவும் காணப்படு அந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே இதன் மீது சந்தேகம் கொண்ட அந்த மாமியார் அந்த அந்த பொண்ணின் அந்த இரண்டு பிள்ளைகளின் தாயார் தன்னுடைய மருமகன் மற்றும் பிள்ளைகளை காணவில்லை என்று சொல்லி அந்த பகுதியில் தேடி இருக்கின்றார். தேடுதலின் விளைவாக அவர் இறுதியாக எங்கும் கிடைக்காமையால் அந்த வீட்டு கதவு ஒன்றை திறந்து பார்த்தபோது உள்ளுக்குள்ளே தன்னுடைய மூத்த மகள், திருமணமாகிய மகள் கொலை செய்யப்பட்டு இறந்த நிலையில காணப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த கொலைக்கான காரணத்தை பார்க்கின்ற போது எவ்வாறு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொன்னால், மிகவும் கூரிய ஒரு ஆயுதத்தால் கழுத்தில் குத்தப்பட்டு இரத்த வெள்ளத்தில் தன்னுடைய மகள் கிடப்பதை அவர் கண்டு அலறி அடித்து கொண்டு அவர் போலீஸ் நிலையத்தில் அறிவித்திருக்கின்றார். வவுனியாவில் உள்ள ஈச்சங் ஈச்சங்குள பகுதியில் உள்ள போலீஸ் நிலையத்தில் அறிவித்திருக்கின்றார். போலீசார் உடனடியாக விசாரணைகளை மேற்கொண்டு வந்த போதும் இதுவரை அந்த கொலையாளியையோ அல்லது தன்னுடைய மைத்தினியையோ காணவில்லை. எனவே கொலை செய்த அந்த கணவன் அந்த கொலையை செய்துவிட்டு தன்னுடைய மனைவியின் சகோதரியை கடத்தி சென்றிருப்பதாக கூறப்படுகின்றது. இதுவரை அந்த மைத்தினியையோ அல்லது அந்த கொலையாளியையோ கைது கைது செய்யப்படவில்லை என்று சொல்லி ஒரு திடுக்கிடும் செய்தி தெரிய தெரிய வருகின்றது. எனவே கொலை செய்யப்பட்டவர் எதற்காக கொலை செய்தார், என்னத்துக்காக அந்த சிறு குழந்தையை கடத்தி சென்றிருக்கின்றார் என்பது சம்பந்தமாக இதுவரை எந்த விசாரணைகளிலும் விடைகள் கிடைக்கப்படவில்லை. எனவே இவற்றுக்கான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வவுனியா ஈச்சங்குள போலீசார் இந்த விசாரணைகளை பல கோணங்களில் விசாரித்து வருகின்றார்கள். எனவே இந்த விசாரணையில் எவ்வாறான பதில்கள் கிடைக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அடுத்தது இலங்கையை உலுப்பிக் கொண்டிருக்கின்ற துப்பாக்கிச் சூடு நூற்றி இரண்டாவது துப்பாக்கிச் சூடாக காலியில் உள்ள அம்பலாங்கொடையில் நேற்று முன்தினம் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூடு நிகழ்த்தப்பட்ட இடம் எங்கே என்று சொல்லி பார்க்கின்ற போது நகர சபைக்கு உள் நகரசபை கட்டடங்களுக்குள்ள வைத்து நடக்க நடத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அண்மைய காலங்களில் வெலிகம போன்ற பிரதேசங்களில் நகர வெலிகம போன்ற பிரதேசங்களில் அரசியல்வாதி ஒருவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இது நகரசபைக்குள்ள சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் நகரசபை தலைவராகத்தான் இருக்கலாம் என்று சொல்லி ஆரம்பத்தில் பரபரப்பான செய்திகள் பல்வேறு ஊடகங்களில் வெளிவந்த போதும் பின்னர் இது பிழை என்று சொல்லப்படுகின்றது. இந்த இடத்துல யார் கொலை செய்யப்பட்டிருப்பார் என்பது யார் கொலை செய்யப்பட்டிருப்பார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது ஐம்பத்தி ஆறு வயதுடைய ஒரு மீன் வியாபாரம், அதாவது மீன்களை கொண்டு சென்று கடல் உணவுகளை கடல் உணவுகளை கொண்டு சென்று அந்த வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற ஒரு ஐம்பத்தி ஆறு வயதுடைய ஒரு நபர் தான் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த நபர் ஏன் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று நாங்கள் பார்க்கின்ற போது, இந்த நபரை கொலை செய்யப்பட்ட முறை மிகவும் ஒரு வித்தியாசமான முறையில் கொலை செய்திருக்கின்றார்கள். அதாவது இந்த கொலை நடப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் தான் அந்த நகர சபையினுடைய ஒரு பிரதானமான கூட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட இருந்தது. அந்த கூட்டத்தில் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் வர்த்தகர்கள் மற்றும் மக்கள் ஆகியோர் நகரசபை கூட்டத்தில் பங்கெடுப்பதற்காக வந்து கொண்டிருந்த நேரம் அந்த நேரம் அந்த நேரத்தில் தான் இந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய வருக விதான வருக விதான நிலந்து என்கின்ற இந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய கடல் உணவு உணவுகளை கொண்டு சென்று விற்பனை செய்கின்ற ஒரு முதலாளி அவரை கொலை செய்திருக்கின்றார்கள். இந்த கொலை செய்யப்பட்ட சம்பவம் மிகவும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவமாக காணப்படுகின்றது. எனவே இந்த கொலைக்காக ஒரு காரிலிருந்து மிக நீண்ட தூரங்களாக பின்பற்றப்பட்டு வந்து கொண்டிருந்தவர்கள் தான் கார் ஒன்று இந்த மோட்டார் சைக்கிளில் வந்த விருகவிதான நிலந்த என்கின்ற அந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய நபரை கொலை செய்வதற்காக மிக நீண்ட தூரத்திலிருந்து பின்தொடர்ந்து வந்திருக்கின்றார்கள். அதுவும் ஒரு சிவப்பு நிற காரில் தான் இந்த கொலையாளிகள் பின்தொடர்ந்திருக்கின்றார்கள். இவ்வாறு பின்தொடர்ந்து வந்தபோது அது நகரசபை எல்லைக்குள் நுழைந்து நகரசபை கட்டட தொகுதிக்குள் நுழைந்து நுழைந்த போது அந்த காரை பின்தொடர்ந்து காரில் வந்தவர்கள் இவருடைய மோட்டார் சைக்கிளை இடித்து வீழ்த்திய போது அப்போது அவருக்கு ஏதோ தெரிந்ததோ தெரியவில்லை, தனக்கு ஏதோ ஆபத்து வருவது என்பதை அவர் உணர்ந்திருக்கக்கூடும். அவ்வாறு விழுந்தவர் எழுந்து ஓடத் தொடங்கியிருக்கின்றார். ஓடுகின்ற போது இந்த சிவப்பு காரில் வந்த கொலையாளிகளில் ஒருவர் அந்த காரில் இருந்து அவரை துரத்தி சென்று பிஸ்டல் ரக துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டு அதன் பின்னர் அவர்கள் அந்த காரை அந்த இடத்தில் நிறுத்திவிட்டு தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். எனவே இந்த கொலைக்கான காரணம் என்ன என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது, கொலை உண்டவர் வருகவிதான நிலந்த என்கின்ற ஒரு ஐம்பத்தி ஆறு வயதுடைய நபர். எனவே இவர் எந்தவித குற்றச் செயல்களிலேயோ அல்லது போதை வஸ்துக்களிலேயோ சம்பந்தப்படாத ஒரு நபராக காணப்பட்டிருக்கின்றார். ஆனால் இவருடைய மச்சான் மைத்துனர் ஒரு அவருடைய பெயர் கரந்து கரந்தனிய சுந்தா கரந்தனிய சுத்தா என்கின்ற இவருடைய மச்சான்காரர் தான் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடையவர் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இவர்தான் அண்மைய சில நாட்களுக்கு முன்னர் பூஷா சிறைச்சாலையில் பூசா சிறைச்சாலையில் உள்ள முன்னாள் அதிகாரி ஒருவரை சுட்டுக்கொலை செய்வதற்காக திட்டங்களை தீட்டியவர் என்று சொல்லியும், இதன் பின்னர் அந்த சுட்டுக்கொலை செய்யப்பட்ட அந்த கொலையாளி அந்த இவர் இவர் திட்டத்தை தீட்டுகின்ற போது சுடுவதற்கு சுட்டுக்கொலை செய்ய சென்ற கொலையாளி கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் ஒரு தவறான பாஸ்போர்ட்டினுடன் பயணம் செய்ய போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடைய கைது கைது சம்பந்தமாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட போதுதான் இந்த கரந்தனி சுத்தா என்பவர் இந்த கொலையை திட்டம் தீட்டியதாகவும் கூறப்படுகின்றது. கரந்தனிய சுத்தா என்பவர் இதுவரை கைது செய்யப்படாத நிலையில் இவர் தற்போது பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புகளை வைத்திருந்து பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்றார் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. தற்போது சுட்டுக்கொலை செய்துவிட்டு தப்பியோடி சென்றவர்கள் வருக விதான நிலந்து என்கின்ற ஐம்பத்தி ஆறு வயதுடைய நபரை சுட்டு கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றவர்கள் ஒரு புத்திசாலித்தனமான செயலை செய்ததாக கருதப்படவில்லை. எனவே இவர்கள் தமக்கு ஆதாரங்களை போலீசாரிடம் விட்டுத்தான் சென்றிருக்கின்றார்கள். அதாவது சிவப்பு நிற கார், அந்த காரில் உள்ள நம்பர் பிளேட்டுகளை வைத்துக்கொண்டு இந்த கொலையாளி இந்த இந்த காரின் உரிமையாளரை கைது செய்வார்கள். காரின் உரிமையாளரை கைது செய்த போது அவர் அந்த காரை யாருக்குத்தான் வாடகைக்கு விட்டு என்று சொல்லி சொல்வார்கள். அதன் பின்னர் இந்த கொலையாளிகளை மிக விரைவாக கைது செய்து விட்டு விடுப்பார்கள். எனவே கொலையாளிகள் கைது செய்வது மிகவும் குறுகிய காலத்துள்ள கைது செய்வார்கள். ஆனால் வெலிகம என்கின்ற பிரதேசத்தில் மதிகமலசா மதி மதி கமலசா என்கின்ற பிரதேச சபை தவிசாளரை சுட்டுக்கொலை செய்யப்பட்ட போது அந்த கொலையாளி கொலையாளியினுடைய பெயர் என்னவென்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது தாரகா. அந்த தாரகா என்ற கொலையாளி பல மைல்கள் தூரம் ஓடிச் சென்றதாகவும் வெலிக்கம என்கின்ற பகுதியிலிருந்து கொக்குராவை மட்டும் பல கிலோமீட்டர்கள் ஓடிச் சென்று தப்பியதாக கூறப்படுகின்றது. இதன் பின்னர் போலீசார் பல படையணிகளை அமைத்து நூறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை செக் பண்ணி அதன் பின்னணியில் தான் இந்த தாரக என்கின்ற கொலையாளியை பல நாட்களுக்கு பிறகு கைது செய்தது. ஆனால் இந்த இந்த கொலை செய்தவர்கள், அதாவது காலி மாவட்டத்தில் உள்ள அம்பலாங்கொடை என்ற நகரசபை கட்டடத்துக்குள்ளே வைத்து கொலை செய்தவர்கள் மிகவும் விரைவாக கைது செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இவர்கள் காரை விட்டு சென்றிருக்கின்றார்கள். இவ்வளவு பைத்தியக்காரராக இந்த கொலையாளிகள் இருப்பார்களா என்று சொல்லி நாங்கள் சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு நிலைமைகள் மாறி இருக்கின்றது. எனவே இந்த கொலை சம்பந்தமாக மேலதிக தகவல்கள் கிடைக்கின்ற பட்சத்தில் அதை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். மேலும் இந்த கரந்தனியா சுத்தா என்கின்ற இந்த கரந்தனியா சுத்தா என்கின்ற இந்த சுட்டுக்கொலை செய்யப்பட்டவருடைய மைத்துனர் எஸ்டிஎஃப் ராஜு என்கின்ற ஒரு பொய்ப்பெயரை புனை பெயரையும் கொண்டவர். இவர் முன்னிய காலங்களில் இராணுவம் அல்லது எஸ்டிஎஃப்பில் இருந்திருக்கலாம் என்று சொல்லியும், அண்மைய காலங்களில் இராணுவம் மற்றும் எஸ்டிஎஃப் மற்றும் போலீஸ் திணைக்களங்களில் இருந்தவர்கள் தான் இந்த பாதாள உலக குழுக்களாக மாறியிருப்பார்கள் என்று சொல்லி மாறி இருந்ததற்கு மாறி இருந்ததற்கான வாய்ப்புகள் பல காணப்பட்டதாகவும் இலங்கையினுடைய ஜனாதிபதியை கூறியிருக்கின்றார். எனவே இந்த கரந்தனிய சுத்தா என்கின்றவர் கூட எஸ்டிஎஃப் ராஜு என்று பெயர் அழைப்பதற்கு இவர் எஸ்டிஎஃப் விசேட இலங்கை இராணுவத்தினுடன் இருந்து விசேடமாக கடமையாற்றிய எஸ்டிஎஃப் படைப்பிரிவில் இருந்தவர் இருந்ததற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக பலரும் பேசிக்கொள்கின்றார்கள். அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி, அதாவது இலங்கையில் வடபகுதியில் கைப்பற்றப்படுகின்ற போதைப் பொருட்களுக்கு போதைப் பொருட்களுக்கு என்ன நடக்கின்றது? அதாவது ஒவ்வொரு இடத்திலும் பல கிலோ கிராம்களில் போதை வஸ்துக்கள் கடத்தப்படுகின்றன. அதாவது நெடுந்தீவு கடலில் கைப்பற்றப்படுகின்றன, வடமராட்சி கடலில் கைப்பற்றப்படுகின்றன. இலங்கையுடைய பல்வேறு துறைமுகங்கள கடற்பகுதிகளில் கடல் நிலைகளில் கடற்படையினரால் கைது செய்யப்படுகின்ற வகை தொகையற்ற பல கிலோகிராம்களில் உள்ள இந்த போதைப் பொருட்களுக்கு என்ன நடக்கின்றது? இந்த போதைப் பொருட்கள் தப்பானவர்களுடைய கையில் போய் சேராதா? கைப்பற்றப்படுகின்ற இந்த போதைப் பொருட்கள் பாதுகாப்பாக இருக்கின்றதா என்று சொல்லி பல்வேறு சந்தேகங்கள் பல்வேறு மக்கள் மத்தியில் ஏற்பட்டு வருகின்றன. இந்த பிரச்சனைகளை தீர்க்கும் முகமாகத்தான் இந்த காணொலி அமைகின்றது. எனவே இந்த போதைப் பொருட்களை கைது செய்கின்ற போது போலீசார் கைது செய்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் சுங்க திணைக்களத்த திணைக்களத்திலிருந்து கைது செய்வார்கள், கடற்படையினர் கைது செய்வார்கள், விசேட அதிரடிப்படையினர் கைது செய்வார்கள். இவர்கள் யாவரும் போலீசாரிடம் தான் இந்த போதைப் பொருட்களை ஒப்படைப்பார்கள். இந்த போலீசார்கள் விசாரணையின் பின்னர் இந்த போதைப் பொருட்களுடன் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை நீதிமன்றத்தில் தான் ஒப்படைப்பார்கள். அவ்வாறு ஒப்படைக்கப்பட்ட போது நீதிபதி அவர்கள் அந்த போதைப் பொருட்களை பாதுகாப்பாக வைப்பதற்காகவும் அதற்கு பாதுகாப்பு வழங்கும் வழங்கும்படியும் சிலரை நியமித்திருப்பார்கள். அது பாதுகாப்பாக அங்கு உள்ள அறை ஒன்றில் வைக்கப்பட்டிருக்கும். இவ்வாறு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த போதைப் பொருட்கள் தொகைகள் அதிகரிக்கின்ற போது, அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை வருகின்ற போது அவை நீதிபதியின் முன்னிலையில் போலீசாரின் முன்னிலையில் அளிக்கப்படுகின்றது. பல காலங்களாக போலீசார் முன்னிலையில் தான் அளிக்கப்பட்டு வந்திருந்தன. இதன் காரணமாக பல்வேறு சந்தேகங்கள் கிளம்பியிருந்தன. அவற்றில் சிலவற்றை போலீசார் எடுத்து தாங்கள் குற்றச்சாட்டுக்களை குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து இளைஞர்களை கைது செய்கின்றார்கள் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வந்திருக்கிறது. தற்போது இங்கே யாழ்ப்பாணத்தில் மீட்கப்பட்ட இந்த போதைப் பொருட்களினுடைய எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோகிராம் என்று சொல்லியும், எனவே இந்த போதைப் பொருட்கள் கோம்பியன் மயானத்தில் வைத்து, அதாவது அதிகூடிய நவீன இயந்திரத்தில் வைத்து, அதாவது அங்கே மயானத்தில் எரிக்கின்ற அந்த இயந்திரத்தில் வைத்து இந்த போதைப் பொருட்கள் எரியூட்டப்பட்டன. எனவே எரியூட்டப்பட்ட போதைப் பொருட்களை போலீசார் மற்றும் நீதிபதி முன்னிலையில் வைத்து இந்த போதைப் பொருட்கள் எரியூட்டப்பட்டிருக்கின்றன. எனவே இவ்வாறான சம்பவங்கள், இவ்வாறான சந்தேகங்கள் பொதுமக்கள் மத்தியில் எழுந்ததன் காரணமாக நீதிபதி அவர்கள் நேரடியாக களத்துக்கு சென்று அந்த போதைப் பொருட்களை அழிப்பதற்கு அவர் அவருடைய பிரசன்னத்தில் அளிக்கப்பட்டிருப்பது ஒரு முக்கியமான விடயமாக காணப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். தொடர்ந்தும் இதுபோன்ற இன்னொரு செய்தியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.